இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் பொன்னுசாமி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் பொன்னுசாமி, விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம் வினிதா. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரத்தில் கடந்த 5 நாட்களுக்கு முன்பாக கண்ணுக்குட்டி என்கிற கோவிந்தராஜ் விற்ற கள்ளச்சாராயம் குடித்து 200க்கும் மேற்பட்டோர் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, சேலம் அரசு மோகன் குமாரமங்கலம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனை, விழுப்புரம் முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை உள்ளிட்ட மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வந்தனர். இதில் நேற்று மாலை வரை 57 பேர் உயிரிழந்த நிலையில் மேலும் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த கள்ளக்குறிச்சி மாவட்டம் சிறுவங்கூர் கிராமத்தைச் சேர்ந்த மணிகண்டன் என்ற வாலிபர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். வினிதா, இன்னும் பல பேர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். குறிப்பாக 108 பேர் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக தகவல்கள் தெரிய வருகிறது. பலி எண்ணிக்கை மேலும் உயரக்கூடும் என தெரிய வருகிறது. வினிதா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி பொன்னுசாமி.